ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் காவேரி ஃபோன் பண்ணிக்கினே இருக்கிறா. விஜய் ஃபோனை எடுக்கலை. அதுக்கப்புறம் ஃபோனை எடுத்து காவேரி இத்தனை முறை பண்ணியிருக்கிறா என்னன்னு சொல்லிட்டு ஃபோனை போடுறாரு. காவேரி ஃபோனை கட் பண்ணுறா, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறா. இங்கே ஏன்னா சாரதாம்மா பக்கத்தில் இருந்து அந்த பையனாக தான் இருக்கும், ஃபோனை எடுத்து பேசுன்றாங்க. ஆனால் இவ சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறா. உடனே இங்கே சாரதாம்மாக்கும் செம கோவம் வருது. ஒன்று அந்த பையன் கூட போய் வாழு, இல்லை இந்த வீட்டில் இருக்காதுன்னு சொல்லும் போது தான் நான் அவருக்கு பொண்டாட்டியாக மட்டும் நடிக்கல, அவருக்கு பொண்டாட்டியாகவே வாழ்ந்துட்டேன். விஜயோட குழந்தைய நான் வயிற்றுல சுமந்துக்கின்னு இருக்கிறேன், நான் கன்சீவாக இருக்கிறேன்னு சொன்னதும் எல்லோரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே கங்கா, குமரன், பாட்டி எல்லாருமே கன்சீவ்னு தெரிஞ்சும் கண்டிப்பாக விஜய் கூட தான் சேர்த்து வைப்பாங்க. ஆனால் சாரதாம்மா கருவை கழட்டி வீம்பு பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அப்படி பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு நல்ல அம்மாவும் ஒரு நல்ல புருஷன் கிடச்சிருக்கான், மற்றவங்கள யோசிக்க தேவையில்ல, அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா சாரதாம்மா என்ன செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே விஜய் வந்து கோவத்தில் ஃபோன் போட்டுட்டு இது போல் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாளேன்னு விஜயும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாரு. விஜய் கொஞ்சம் கோவத்தை அடக்கி யோசிக்கணும், ஏன் ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா பிரச்சனையும் விஜய்க்கு தெரியும். ஆனால் விஜய்க்கு வந்து கண்டிப்பாக நிவினோ குமரனோ தான் ஃபோன் பண்ண போகிறாங்க. இது போல் பிரச்சனை, உங்கள் பாட்டி சித்தியால் தான் காவேரி வீட்டுக்கு வராத நின்று இருக்கிறா, பாட்டி இது போல் செத்து போடுவ நீ வீட்டுக்கு வந்தான்னு சொல்லிட்டு காவேரியை மிரட்டியிருக்காங்க, அதனால தான் இப்படி பண்ணுறாருன்னு விஜய்க்கு தெரிய வரப்போகுது. விஜய் வீட்டில் வந்து பாட்டியை கேட்க போகிறாரு, ஏன் பாட்டி என் வாழ்க்கையை இப்படி கெடுக்குறீங்க, காவேரி இல்லைன்னா நான் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் தானே, காவேரி வீட்டுக்கு போய் இது போலன்னு டைவர்ஸ் பேப்பரை வாங்கி படித்து பார்த்துட்டு கதற போகிறாரு. அந்த இடத்துல அவர் என் பொண்டாட்டி மாசமாக இருக்கிறா, அவளை நான் எப்படி ஒதுக்கி வைக்க முடியும், அவள் என் குழந்தைய சுமந்துருக்கிறான்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி கிட்டலாம் உண்மையை சொல்ல போகிறாரு. அடுத்ததாக தாத்தா வந்து இங்கே சாரி கேட்டு சாரதம்மாவை கன்சீவ் பண்ணி காவேரியை கூட்டின்னு போகிற போல் கொண்டு வந்தால் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு அப்டேட் வந்திருக்கு, கேம் போல் விளையாடுறாங்க டீமில் இருக்கிறவங்க, அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. விஜய் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாரு சரியாக. கங்கா கேமில் வந்து அவங்க தப்பு தப்பாக சொல்கிறாங்க. அது வந்து அடுத்தடுத்து வர எபிசோடாக தான் இருக்கணும். அடுத்தது நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.